அனைவருக்கும் வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிவி நடைபெற்று முடிந்து தற்காலிக தெரிவு பட்டியலுக்காக நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தற்காலிக தெரிவு பட்டியலை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி வெப்சைட்டில் விரைவில் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்குங்க. தேவையற்ற வதந்திகளை தயவு செய்து யாரும் நம்ப வேண்டாம். அதே போன்று யூகத்தின் அடிப்படையில் கருத்துக்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிடுறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதே போன்று பல்வேறு ஆசிரியர்கள் கேட்டிருந்தது, இரண்டாவது சிவி பட்டியல் வந்து வெளியிடுவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த கேள்விக்கான பதில் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டோட ரெக்வஸ்ட் பொறுத்தது. பள்ளிக்கல்வித்துறையாக இருக்கட்டும், இல்லை மற்ற நலத்துறை பள்ளிகள்லாம் கூடுதலாக எங்களுக்கு வந்து ஆசிரியர் வந்து நிரப்பி கொடுக்கணும்னு சொல்லி டிஆர்பி கிட்ட ரெக்வஸ்ட் கொடுத்தாங்கன்னா தேவை ஏற்பட்டால் கண்டிப்பாக டிஆர்பி வந்து அடுத்த சிவி பட்டியல் வந்து வெளியிட போகிறாங்க. அதே போன்று காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நியாயமான கோரிக்கை. என்னுடைய தனிப்பட்ட விருப்பமும் அதுதான். கண்டிப்பாக காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும். இது வந்து அரசின் கொள்கை முடிவிற்கு உட்பட்டதால் நம்மளால் உறுதியாக எதையுமே சொல்ல முடியாது. பாசிட்டிவாக திங்க் பண்ணலாம். பல்வேறு ஆசிரியர்கள் இதற்கான தொடர் முயற்சிகள் வந்து மேற்கொண்டு வராங்க. கண்டிப்பாக இதில் வந்து நல்லது நடந்தால் ரொம்பவே மகிழ்ச்சி. அப்படி தகவல் கிடைச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். இப்போ இந்த தற்காலிக தெரிவு பட்டியல், அதாவது ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ஏன் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் யாருக்கு வேலை அப்படிங்கிறது நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டால் தான் நமக்கு வந்து தெரியும். ஏற்கனவே நமக்கு வந்து one is to one point two five ratio அடிப்படையில் சிவி வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. இப்போ one is to one ratio அடிப்படையில் நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அதில் யார் யார் நேம்லாம் வந்திருக்கோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட பணி வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியான ஒன்று தான். அதே போன்று யார் யார் எந்தெந்த துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே நமக்கு வந்து தற்காலிக தெரிவு பட்டியலில் தான் தெரிய வரும். அதனால தான் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக டிஆர்பி வெப்சைட்டில் வந்து வெளிவருவதற்கான விரைவில் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நமக்கு பணி நியமன கலந்தாய்வின் போது என்னென்ன சான்றிதழ்கள்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறது ஒரு முன்னோட்டமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்லாம் விட்டதுக்கு அப்புறம் மிக தெளிவாக அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும், நம்ம எப்படி தயாராகிறது அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவிடுவோம். அதற்கு முன்னோட்டமாக இப்போ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நமக்கு வந்து தயார் நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படிலாம் முதல்ல நமக்கு ஏற்கனவே நடைபெற்ற தேர்வுகளில் இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதலாவதாக பள்ளிக்கல்வித்துறை. இப்போ லாஸ்ட் பிஜிடிஆர்பியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லெட்டர் தான் உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக மெயில் ஐடிக்கு வந்து முதல்ல சென்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இது காமன் லெட்டர் தான். இண்டிவிஜுவலாக உங்கள் நேம் போட்டுலாம் யாருக்கும் லெட்டர் வர போகிறதில்ல. காமனாக ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் உங்கள் நேம் வந்துட்டாலே எந்த டிபார்ட்மெண்ட் அதில் மென்ஷன் பண்ணியிருக்க போகிறாங்க. நமக்கு இது மாதிரி ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுக்கும்போதே உங்களுக்கு வந்து லெட்ரு வரலன்னா கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் நேரடியாக இது காமன் லெட்டர் தான், இதே மாதிரி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங்கில் வந்து கலந்துக்கலாம்.
அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை ஆசிரியர் காலிப்பணியிடங்களை நிரப்பிட பணி நாடுனர்கள் தெரிவு செய்து அளித்திட கேட்டுக்கொள்ளப்பட்டதை அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு உரிய நடைமுறைகளின் அடிப்படையில் ஆசிரியர் தேர்வு வாரிய கடிதத்தின்படி ஒரு குறிப்பிட்ட எல்லா பாடங்களுமே நமக்கு வந்து கொடுப்பாங்க. பணி நாடுனர்கள் தெரிவு பட்டியல், அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் பெறப்பட்டுள்ளது. இப்பணி நாடுனர்களுக்கு நேரடி நியமன கலந்தாய்வு ஒரு குறிப்பிட்ட டேட் சொல்லி கீழ்காணுமாறு நடைபெற உள்ளது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டவணையோடு நமக்கு மிக தெளிவாக கொடுத்துருப்பாங்க பாருங்க. கலந்தாய்வு நடைபெறும் மையத்தின் விவரம் உங்கள் பாடத்திற்கு. இப்போ உதாரணத்துக்கு தமிழ் பாடம் அப்படின்னா நமக்கு எங்கே இருக்குன்னு அப்படி பாருங்க. மாகாண மகளிர் மேல்நிலைப்பள்ளி, எழும்பூர், சென்னை. அங்கே தான் தமிழ் மேஜருக்கு வந்து கண்டக்ட். அதிலே நமக்கு வந்து மிக தெளிவாக அந்த அட்டவணையில கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு பாடத்திற்கும் எந்த பிளேஸில் நமக்கு வந்து கலந்தாய்வு அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து பள்ளிக்கல்வித்துறை அதிலே குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பதினாலு அந்த ஒரு குறிப்பிட்ட டேட் சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள மேற்கண்ட பாடங்களுக்கு தற்காலிகமாக தெரிவு செய்யப்பட்ட பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்கள் அனைவரும் அந்த டேட்டில் காலை ஒன்பது மணிக்கு தங்களின் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட கடிதம், சிவி கால் லெட்டர், அதன் பிறகு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர், அனைத்து கல்வி சான்றிதழ்களின் நகல்களுடன் வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இதுதான் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் நமக்கு கொடுத்திருந்தது. உங்களுக்கும் இதே போல தான் எல்லா பாடங்களுக்கும் ஒவ்வொரு பாடத்திற்கும் எந்த பிளேஸில் வந்து அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெளிவாக கொடுத்துருவாங்க. எல்லாருமே அந்த பிளேஸுக்கு வந்து நம்ம போயிடலாம். என்னென்ன நம்ம கொண்டு போகணும்னா ஒரிஜினல்ஸ்லாம் இங்கே எதுவுமே கேட்க மாட்டாங்க. பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் எப்போது ஒரிஜினல்ஸ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்ம மற்ற நலத்துறை பள்ளிகள்லாம் கண்டிப்பாக ஒரிஜினல்ஸும் கொண்டு போகணும். இப்போ பள்ளிக்கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் சிவி கால் லெட்டர் வந்து ரொம்பவே முக்கியமானது. மற்ற நலத்துறை பள்ளிகளுக்குமே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சிவி கால் லெட்டர் வந்து ஒவ்வொரு ப்ராசஸ்க்காக நமக்கு தேவைப்படும். அதனால் நிறைய ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் சிவி கால் லெட்டர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. இந்த இதை மாதிரி உங்களுக்கு மெயில் ஐடிக்கு வந்து இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, எல்லாருக்குமே இதே காமன் லெட்டரை தான் வரும். அது இல்லைன்னா கூட நம்ம குரூப்பில் வந்ததுன்னா நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு தாராளமாக இதுதான் வந்து நமக்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மற்ற நலத்துறை பள்ளிகள் என்ன செய்வாங்கன்னா நமக்கு வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடும்போது உங்கள் நேம் வந்து எந்த பேஜில் இருக்கோ உங்கள் நேம் வந்து எந்த பேஜில் இருக்கோ அந்த பேஜ் மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. சரிங்களா? பள்ளிக்கல்வித்துறையில் தேவையில்லை, நீங்கள் இந்த லெட்டர் மட்டும் காமனாக எல்லாருக்குமானது தான் இந்த இது. அப்போ சிவி கால் லெட்டர் நமக்கு தேவைப்படுது. இந்த லெட்டர் வந்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறோம். அதே போல் எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் தான் அங்கே கேட்பாங்க தவிர ஒரிஜினல் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் கேட்க மாட்டாங்க. நான் தெளிவாக சொல்லிட்டேன். சரிங்களா? நமக்கு அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் எப்போது சிவி எப்போ நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்களோ அப்படியே அதனுடைய ஜெராக்ஸ் மட்டும் நம்ம அன்னைக்கு கொடுத்தா போதும். அடுத்தடுத்ததெல்லாம் நமக்கு சிஓ ஆஃபீஸ் போகிறது ஒரிஜினல் அங்கே கேட்பாங்க. அதெல்லாம் வந்து நான் டீட்டெயிலாக ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விட்டதுக்கு அப்புறம் மிக தெளிவாக நான் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம சேனலில் வந்து பதிவிடுவேன். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தெரிவு செய்யப்பட்ட பணிநாடுனர்கள் மின்னஞ்சல் மூலமாக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான் தான் சொல்லிட்டேன், மின்னஞ்சலே வரலன்னாலும் ஒன்றும் பர பரவாயில்ல. நான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வரல, லேட்டாக கூட வந்திருக்கலாம். அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. உங்களுக்கு லிஸ்ட்டில் பேர் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் எப்போது கலந்துக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், இப்போ பழங்குடியினர் நலத்துறை, இவங்களுக்கு எப்படி இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்கள். இவங்களுக்கெல்லாம் அழைப்பானைங்கிறது செப்பரேட்டாகவே கொடுப்பாங்க. பழங்குடியினர் நலம் பணியமைப்பு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் பணிக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தெரிவு செய்யப்பட்டு பழங்குடியினர் நலத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட முதுகலை பட்டதாரி பணி நாடுனர்களுக்கு பணியிடம் பணியிடம் ஒதுக்கீடு செய்தல் பொருட்டு ஒரு குறிப்பிட்ட டேட்டில் சொல்லி கலந்தாய்வு நடைபெற உள்ளது. அழைப்பாணை அனுப்புதல் தொடர்பாகன்னு கொடுப்பாங்க. அந்த டைமில் எவ்வளோ பேர் அப்படிங்கிறத அதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து நம்ம எவ்வளோ பேர் அவங்க கேட்டிருந்தாங்களோ அதை வந்து பட்டியலை வந்து அவங்ககிட்ட வந்து சென்ட் பண்ணுவாங்க. மேற்காணும் பணி நாடுனர்களுக்கு சென்னை ஐந்து சேப்பாக்கம் பழங்குடியினர் நல இயக்குனர் அலுவலகத்தில் காலை பத்து முப்பது மணியளவில் நடைபெறவுள்ள சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் நிறைவுற்ற பின்னர் பணி நாடுனர்களுக்கு அரசு பழங்குடியினர் உண்டி உறைவிட மேல்நிலைப் பள்ளிகளில் பணியிடம் ஒதுக்கீடு செய்திடும் பொருட்டு பிற்பகல் மூணு மணிக்கு நடைபெறவுள்ள கலந்தாய்வில் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அப்போ மற்ற நலத்துறைகள் எல்லாமே மறுபடியும் ஒரு முறை வந்து ஜஸ்ட் வந்து ஒரு சிவி வந்து கண்டக்ட் பண்ணிட்டு தான் நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வந்து சொல்லுவாங்க. நமக்கு முன்கூட்டியே டிஸ்பிளே கொடுப்பாங்க எந்தெந்த வேக்கண்ட்லாம் இருக்குன்னு சொல்லி. நம்ம ரேங்க் நம்பர் அடிப்படையில் மட்டும்தான் நமக்கு வந்து பணி நியமன கலந்தாய்வு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே கண்டக்ட் பண்ணுவாங்க.
இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க, மின்னஞ்சல் மூலமாகவும் உங்களுக்கு அனுப்புவாங்க. நம்ம தான் சொன்னோம், நமக்கு லிஸ்ட்டு வெளியிட்டதுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துட்டாலே செப்பரேட்டாக வந்து ஃபார்ம் பண்ணி ஒரு குரூப் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நான் கான்டாக்ட் நம்பர் வந்து ஒரு நம்ம குரூப்லேயே பதிவிடுறோம். நீங்கள் அப் அவ்வப்போது நம்ம தொடர்பு கொண்டு கேட்டுக்கிட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே தொலைபேசி மூலமாக தகவல் கொடுப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல் வழி தான் நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் நல இயக்குநரகம். ஆதி திராவிடர் நலத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக தான் அதிலிருந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. பணி நாடுனர்களின் பெயர் பட்டியல் விவரம் ஆசிரியர் தேர்வாரியத்திடமிருந்து பெறப்பட்டுள்ளது. இப்பட்டியலில் உள்ள பணி நாடுனர்களுக்கு காலை பத்து முப்பது மணியளவில் சேப்பாக்கம் சென்னை ஐந்து ஆதி திராவிடர் நல இயக்குனர் அலுவலகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற உள்ளது. எனவே மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பில் அனைத்து அசல் சான்றிதழ்களுடன் தவறாமல் கலந்து கொள்ளும்படி தெரிவிக்கப்படுகின்றது. இதற்காக ஏதேனும் பயணப்படிகள் வழங்கப்பட மாட்டாது எனவும் தெரிவி தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றதுன்னு கொடுத்துருக்காங்க. குறிப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்க. புகைப்படம் இரண்டு, அனைத்து அசல் கல்வி சான்றிதழ்கள் மற்றும் சான்றிதழ்கள் நகல் இரண்டு செட்டு, வேலைவாய்ப்பு அட்டை நகல், ஆசிரியர் தேர்வாரியம் மூலம் வழங்கப்பட்ட துறை ஒதுக்கீடு கடிதம் ஆகியவை சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கொண்டு வர வேண்டும். இது இதுவுமே நமக்கு நான் ஏற்கனவே சொல்ல போல பள்ளிக்கல்வித்துறையை தவிர்த்து மற்ற நலத்துறை பள்ளிகள் எல்லாமே அகைன் அவங்க ஒரு சிவி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. எல்லா ஒரிஜினல்ஸும் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கணும். இப்போ அடிஷ்னலாக நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தது எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து மஸ்டா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே இதை வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ மீண்டும் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வேலைவாய்ப்பு அட்டையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே லைவில் இருக்கிறவங்க தயவு செய்து அந்த அட்டையை வந்து வச்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நான் வந்து லைவில் இல்லை எங்ககிட்ட அப்படின்னாலும் பரவாயில்ல. இப்போ புதிதாக உங்கள் நேமில் எல்லா கல்வி தகுதியுமே நீங்கள் வந்து பதிவு செஞ்சு ஒரு அட்டை வந்து இப்போ நமக்கு வந்து ஆன்லைனில் உள்ள அந்த நமக்கு பேப்பர் வடிவில் தான் வரும். அதை வந்து கையில் வச்சுக்கிங்க. கேட்டாங்கன்னா கொடுத்துடலாம். மற்றபடி வந்து இப்போ லைவில் இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒன்றும் கிடையாது. நமக்கு அது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தான், சரிங்களா? ஏற்கனவே லைவில் இருந்ததுன்னா அதை கொடுங்க. இல்லைனா இது வரைக்கும் பதிவு பண்ணலை, அதெல்லாம் லேப்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, புதிதாக நீங்கள் வந்து எல்லா விவரங்களும் பதிவு பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. அதுக்கெல்லாம் டேட்லாம் இந்த யாரும் பார்க்க மாட்டாங்க. இதனால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வரவே வராது, சரிங்களா? எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து மஸ்ட்டுலாம் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து கேட்டிருந்தா தாராளமாக நீங்கள் வந்து ஏற்கனவே இருந்தால் அதை கொடுங்க. அப்படி இல்லைன்னா எல்லாருமே புதிதாக பதிவு செய்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அது வழக்கமாக வந்து நம்ம வந்து ஒரு அரசு பணிக்கு வரும்போது அந்த வேலைவாய்ப்பு அலுவலக அட்டை வந்து வாங்குவாங்க. அதை கட் பண்ணணும். நமக்கு வந்து இந்த சீனியாரிட்டியை வந்து கட் பண்ணுறது வந்து வழக்கமான நடைமுறை தான். அதற்காக தான் கேட்பாங்க. நாங்கள் வந்து வேலைக்கு வர டைமில் எங்ககிட்ட அந்த கேட்கவே கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கட் ஆகிடும். அதனால் எம்ப்ளாய்மெண்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் இதனால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. லேப்ஸ் ஆகிடுச்சு இல்லை இது வரைக்கும் பதிவே பண்ணலன்னா புதிதாக எல்லா விவரங்களும் கொடுத்து நீங்கள் ஆன்லைன்லேயே பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணி அந்த ரிசிப்டை வந்து எல்லாருமே அந்த இ அந்த அட்டையை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் வழங்கப்பட்ட துறை ஒதுக்கீடுனா ஒன்றும் கிடையாது. நமக்கு டிஆர்பி ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அந்த லிஸ்ட்டு வெளியிடும்போது அதில் உங்கள் நேம் எந்த பேஜில் வந்து இடம்பெற்றிருக்கோ அந்த பேஜ் மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போனால் போதும். அதுதான் நமக்கான துறை ஒதுக்கீடு. ஏன்னா உங்கள் நேமுக்கு நேராக தான் கடைசியாக எந்த டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இவ்வளவு தான். இதை தவிர்த்து வேறு எந்த சர்டிஃபிகேட்டும் தேவைப்படாது. இந்த medical fitness certificate, S R book இதை பற்றிலாம் இப்போ யாரும் தயவுசெய்து டிஸ்கஸ் பண்ணவே தேவையில்லை. லிஸ்ட்டு வெளியிட்டோம், அதன் பிறகு நம்ம தெளிவாக என்னென்ன அடுத்தடுத்த ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லுவேன். இது இல்லாமல் கூடுதலாகலாம் எந்த சர்டிஃபிகேட்டும் கேட்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து ஆதாரில் கரெக்ஷன் இருக்குது, நாங்கள் இப்போவே செய்யணுமான்னு கேட்குறீங்க. ஆதாருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து அதில் வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃப் மட்டும்தான், அவ்வளோதான். அதில் வந்து ஸ்பெல் மிஸ்டேக்காக இருக்கட்டும், இல்லை அட்ரஸை மாற்றணும், அதுக்கெல்லாம் மஸ்ட்டு கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து மாற்றிக்கிங்க. மற்றபடி இந்த வேலைக்காகலாம் மாற்றணுங்க வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. அதையும் நான் தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். கூடுதலாகலாம் எந்த விதமான சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு கேட்கவே மாட்டாங்க. இதில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் மட்டும் போதும். இந்த அனெக்சர் ஒன் அனெக்சர் டூலாம் கேட்கவே மாட்டாங்க, சரிங்களா? அது அதோட முடிஞ்சிச்சு. இனிமேல்லாம் உங்களுக்கு வந்து அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ இந்த அதான் அந்த மற்ற சர்டிஃபிகேட் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஒரிஜினல்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் சொல்கிறேன், லேட்டஸ்ட் கான்டாக்ட் வந்து எங்களுக்கு சிவி அப்போ அங்கேயே வாங்கிட்டாங்க, இப்போ நாங்கள் மறுபடியும் வாங்கணுமான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஜெராக்ஸ் மட்டுமே எந்த எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஜெராக்ஸ் மட்டும் போதுமானது, ஒரிஜினல் தேவையே இல்லை. ஏன்னா நீங்கள் அப்படி அந்த ரெண்டு சர்டிஃபிகேட் நான் சொல்கிறேன், அதாவது லா லேட்டஸ்ட்டு கே கேரக்டராக இருக்கட்டும், இல்லை லாஸ்ட்டு ஸ்டடி கான்ட்ராக்டாக இருக்கட்டும், அது ஏற்கனவே நம்ம வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஜெராக்ஸ் மட்டும் வச்சுருந்தாலே போதுமானது. இதுதான் நமக்கு வந்து தேவையான சர்டிஃபிகேட். நமக்கு லிஸ்ட்டு வெளியிட்டதுக்கு அப்புறம்தான் மிக தெளிவாக நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக அந்த டைமில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.